ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம். வேதமும் வேதாந்தமும் முரணானவையா என்ற அத்தியாயத்தின் தொடர்ச்சி. வேதத்துக்கும் வேதாந்தத்திற்கும் முரண்பாடே இல்லை. வேதாந்தத்துக்கு பக்குவப்படுத்துவதற்காகவே வேதம், அதாவது கர்ம காண்டம் இருக்கிறது. இது லோக சம்பந்தமானது சம்பந்தமானதுதான், பல தேவதைகளின் சம்பந்தமானதுதான், முக்குண சம்பந்தமானதுதான். ஆனாலும் லோகத்தை விட்டு தேவதையும் உபாசனையும் வேறில்லை என்று குணம் கடந்த நிலைக்கு போவதற்கு பூர்வாங்கமாகவே அது அப்படி இருக்கிறது என்று புரிந்து கொண்டு அதை அனுஷ்டித்தால் அது தானாக ஞான காண்டத்தில் கொண்டு சேர்த்துவிடும். ஸ்வய நன்மை மட்டுமில்லாமல் லோகத்தில் உள்ள சமஸ்த பிராணிகளுக்கும் வேத சப்தமும் யஜ்யமும் க்ஷேமம் கொடுப்பதாயிற்றே. இவன் லோகம் பொய் என்று ஞானியாகப் போய்விட்டால் லோகக்ஷேமம் என்ன ஆவது? இப்படி தோன்றுகிறது. அவனுக்கு லோகம் பொய்யாக போய்விட்டாலும் நமக்கு அது நிஜம் மாதிரி தானே இருந்து கொண்டு உபதிரவப்படுத்துகிறது. இந்த உபதிரவம் தீருவதற்கு யஜ்யம் மாதிரியான அனுஷ்டானம் எதுவும் ஞானி பண்ணவில்லையே என்று தோன்றுகிறது. ஆனால் ஞானி இருக்கப்பட்ட உத்தமமான ஸ்திதியை பார்த்தால் அவன் யஜ்யம் என்ற ஒன்று பண்ணித்தான் லோகக்ஷேமத்தை உண்டு பண்ண வேண்டும் என்றே இல்லை. அவன் வாழ்க்கை முழுக்கவே யஜ்யமாகத்தான் இருக்கிறது. அவன் லோகத்தை அடியோடு பொய்யென்று நினைத்தாலும் சரி, அல்லது இந்த லோகம் பகவானின் லீலை என்று நினைத்தாலும் சரி, அவன் மூலமாக இந்த லோகத்துக்கு பகவானின் அனுகிரகம் ஓயாமல் வெளிப்பட்டு கொண்டேதான் இருக்கிறது. ஞானிகளிடம் ஜனங்கள் கூட்டம் கூட்டமாக போவதற்கு காரணம் என்ன? அவர்கள் ஜனங்களை விட்டு போனாலும் கூட இவர்கள் போய் அவர்களுடைய காலில் விழுவதற்கு காரணம் என்ன? அவர்கள் செய்கிற அனுகிரகம்தான் காரணம். அவர்கள் உத்தேசித்து செய்கிறார்களோ இல்லையோ, அவர்கள் மூலமாக ஈஸ்வரானுகிரகம் லோகத்துக்கு பாய்கிறது. அவர்களது சன்னிதானத்திலேயே ஜனங்களுக்கு ஒரு தாபசாந்தி கிடைக்கிறது. லோக ரீதியான வேண்டுதல்கள் கூட நிறைவேறுகின்றன. தனக்கு அந்நியமாக தேவதை இல்லை என்ற ஞானத்தை அடைந்துவிட்ட ஞானியே தேவதைகளுக்கெல்லாம் மேலே பெரிய அனுகிரகத்தை பண்ணிவிடுகிறான். அதனால் அவன் யஜ்யம் செய்யவில்லையே, லோகக்ஷேமத்துக்கு எதுவும் செய்யவில்லையே என்று நினைப்பது தப்பு.
பிற்காலத்திய வேதாந்த, அதாவது ஹிந்து மதத்தை வேத கர்மானுஷ்டான காலத்திலிருந்து பிரித்து இந்த இந்துக்களுக்கு தனி மனுஷனின் மோட்சம்தான் முக்கியம், லோகக்ஷேமத்தை இவர்கள் கவனிப்பதே இல்லை. தியானம், யோகம், சமாதி எல்லாம் இண்டிவிஜுவல் சால்வேஷனையே தான் மையமாக கொண்டவை என்று பிற மதஸ்தர்கள் சொல்கிறார்கள். கிறிஸ்து, நபி, புத்தர் மாதிரி அன்பு, சகோதரத்துவம் இவற்றை சொல்லி சமூக உணர்வை இந்து மதம் வளர்க்கவில்லை என்கிறார்கள். ஆனால் நம் மதத்தை சரியாக புரிந்து கொண்டால் வேத மதம் வேதாந்த மதம் என்று பிரிப்பதே முழு பிசகு. கடைசியில் சந்நியாசாசிரமத்தில் எவன் வேதாந்தியாக ஞானம் விசாரம் பண்ணி இண்டிவிஜுவல் சால்வேஷன் அடைகிறானோ அவனேதான் அதற்கு முந்தைய ஆசிரமங்களில் அத்தியனமும் கர்மானுஷ்டானமும் பண்ணும் வைதிகனாக இருந்து கொண்டு இவற்றால் லோகக்ஷேமத்தை உண்டு பண்ணுகிறான். அப்படி பண்ணியதேதான் இவனுக்கு சித்த சுத்தியை கொடுத்து தன்னுடைய சொந்த மோட்சத்துக்கு நேர்வழியான வேதாந்தத்தில் சேர்க்கிறது. அதிலே சித்தி அடைந்து ஞானியான பிறகும் இவன் காரியம் என்று பண்ணாமலே தன் சன்னிதான விசேஷத்தாலேயே லோகானுகிரகம் பண்ணி கொண்டிருக்கிறான். தனி மனுஷனின் விமோசனம், சமூக க்ஷேமம் என்ற இரண்டில் எது மதத்துக்கு முக்கியமாக இருக்க வேண்டும் என்ற பெரிய கேள்வியை இங்கே நான் ஆராயவில்லை. அது தனி விஷயம். சமூக க்ஷேமம் அடைவதும் அடையாததும் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு மதத்தைச் சேர்ந்தவன் பரமாத்ம தத்துவத்தை அனுபவத்தில் தெரிந்து கொள்கிற ஞானி ஆகாவிட்டால் அந்த மதம் இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் தான் என்ன? இந்த ஞான நிலைக்கு வருவதற்காகத்தான் அத்தனை கர்மாவும் உபாசனையும் வைத்திருக்கிறது. வித்தியாசமே இல்லாமல் எல்லாம் ஒன்றாகி விடுகிற ஞான நிலையை அடைவதற்கு வழியாகவே தான் நூறாயிரம் வித்தியாசமுள்ள வர்ணாசிரம தர்மங்கள், இன்னார்தான் என்ன பண்ண வேண்டும் என்ற அதிகார பேதங்கள் எல்லாம் பூர்வாங்கமாக வைத்திருக்கிறது. வெறும் கர்மாவோடு வித்தியாசத்தோடு நின்றுவிட்டால் தப்பு. கர்மாவை சொல்கிற வேத பாகம்தான் அர்த்தமுள்ளது, ஞானத்தை சொல்கிற பாகம் அர்த்தமில்லாதது என்று சொன்ன பூர்வ மீமாம்சகர்களை திட்டுகிற உத்தேசத்தில்தான் கிருஷ்ண பரமாத்மா வேதத்தையே திட்டுகிற மாதிரி பேசுகிறார். அவர் வாஸ்தவத்தில் திட்டினது வேதவாதரதாக என்று அவரை சொல்கிறபடி அவரே சொல்கிறபடி வேதத்தை பற்றும் பற்றி வெறும் வாய்ச்சவடாலில் அர்த்தம் பண்ணிக்கொண்டு அதிலேயே சந்தோஷப்பட்டுவிட்டு அதன் லட்சியமான அனுபவ ஞானத்துக்கு எத்தனம் பண்ணாதவர்களை திட்டினதுதான்.
முதலில் கர்மா வேண்டும், அதாவது வேதம் சொன்னபடி காரிய ரூபத்தில் கடமைகளை பண்ண வேண்டும். ஆனாலும் கர்மா இல்லாமல் போ போகிற பெரிய ஆத்ம அனுபூதி நிலைக்கு போவதற்கே அது ஆரம்பப்படி என்று தெரிந்து கொண்டு பண்ண வேண்டும். இதே மாதிரி முதலில் தேவதா உபாசனை வேண்டத்தான் வேண்டும். ஆனாலும் உபாசிக்கப்படும் தேவதையும் உபாசகனான தானும் வேறில்லை என்று ஆகிற ஆரம்ப சாதனமாகவே உபாசிக்கிறோம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் வித்தியாசங்கள் பார்க்கத்தான் வேண்டும். லோக வியாபாரம் ஒழுங்காக நடக்க வேண்டுமானால் நமக்குள் காரியங்களை பல தினுசாக பிரித்து கொண்டு அந்தந்த காரியத்தையும் சுத்தமாக பண்ணுவதற்கு என்ன தனிப்பட்ட ஆச்சார அனுஷ்டாதிகள் உதவி செய்யுமோ அப்படி பிரிந்துதான் அவரவருக்கான தர்மங்களை கடைபிடிக்க வேண்டும். ஆனாலும் இதுவும் கடைசியில் சகல வித்தியாசமும் போய் எல்லாமும் எல்லாரும் தானே என்று தெரிந்து கொள்வதற்காகத்தான் என்ற அடிப்படை உணர்ச்சி இருக்க வேண்டும். வேத அத்தியனம், வேத கர்மானுஷ்டானம் எல்லாம் அந்த வேதமே அவசியமில்லாமல் போய்விடுகிற அகண்டமான மகா அனுபவத்துக்கு வழிதான் என்று வைத்துக்கொண்டு அவற்றை அபியாசம் பண்ண வேண்டும். புஷ்பம் இருந்தால்தான் பிறகு பழம் உண்டாகும். புஷ்பம் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தாலும் அது காய்ந்து போய் விழுந்தால்தான் பழம் உண்டாகும். பூவே இல்லாமல் காய்க்க வேண்டும் என்று இந்த நாளில் வைதிகானுஷ்டானமே இல்லாமல் வேதாந்தத்துக்கு போகிறவர்கள் நினைத்தால் அது யதார்த்தத்துக்கு சரியாக வராது. இதனால் பூவோடையே நின்றுவிட வேண்டும் என்று நினைத்து வேதாந்த ஞானத்துக்கு எத்தனம் செய்யாமல் கர்மடர்களாக நின்றுவிட்டால் அதுவும் தப்புதான். எதிலும் சென்ஸ் ஆஃப் ப்ரப்போர்ஷன் வேண்டும். இந்த அத்தியாயத்தின் தொடர்ச்சியை நாளை காண்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.